பெரிய வெங்காயத்தை யூஸ் பண்ணி முட்டை ஆம்லேட் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிச்செடி இதையெல்லாம் எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லிச்செடி, கருவேப்பிலை இதையெல்லாம் பொடி பொடியா நறுக்கி தட்டில் வச்சுக்கிறணும். ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், கொஞ்சமா மிளகு இதையும் எடுத்து வச்சுக்கணும். உப்பு மஞ்சள் தூள் ரெண்டையும் ஒரு டம்ளர்ல சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கணும். இதுல ஒரு முட்டையை உடைச்சு ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தோசைக்கல்ல அடுப்புல வச்சு அது நல்லா காஞ்ச உடனே அதுல 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதுல பொடி பொடியா நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பீட் பண்ணி வச்சிருக்க முட்டையோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை வதக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்ஸையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். இதை தோசைக்கல்ல தோசை மாதிரி நல்லா பரப்பி ஊற்றி விட்டுக்கணும். ஊற்றி விட்டுட்டு இப்போ மிளகு தூளை கொஞ்சம் அது மேலே பூரா பரவலாக தூவி விட்டுக்கலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லிச்செடியையும் அது மேலே தூவி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வேக வைக்கணும். ஒரு சைடு ஃபுல்லாக வெந்தவுடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வெந்து முடிச்ச உடனே எடுத்துட வேண்டியதுதான். இப்போ சுவையான ஆம்லேட் ரெடி. இந்த ஆம்லேட்டை புளிக்குழம்பு சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த ஆம்லேட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.